அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது என்பதை குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கன்னிராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் புதன், சுக்கிரன் மற்றும் சூரியனின் பெயர்ச்சிகள் நடக்க உள்ளன. இந்த கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரம் காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பலவிதமான யோகங்களும் தேடி வரப்போகிறது. அதாவது இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரக நிலைகளை பொறுத்தவரை செப்டம்பர் நான்காம் தேதி சிம்ம ராசியில் புதன் பெயர்ச்சியும், செப்டம்பர் பதினாறாம் தேதி அதாவது புரட்டாசி மாத ஆரம்பத்தில் கன்னி ராசியில் சூரியனின் பெயர்ச்சியும், செப்டம்பர் பதினெட்டாம் தேதி துலாம் ராசியில் ஆட்சி பெற்று அமரும் சுக்கிரன், செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கன்னி ராசியில் ஆட்சி பெற்று அமரும் புதன் என்று கிரகங்கள் இருக்கின்றன. இந்த கிரக பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையால் புத ஆதித்ய யோகம், சுக்கிர ஆதித்ய ராஜயோகம் என்று பலவிதமான யோகங்களும் ஏற்படவிருக்கின்றன. கன்னிராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் கிரகங்களின் மாற்றத்தின் காரணத்தால் உங்களின் மன தைரியம் அதிகரிக்கும், செல்வமும் சேரும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலை அல்ல அல்லது அங்கு செல்ல திட்டமிட்டு உள்ளவர்களின் முயற்சிகளும் வெற்றி தரும். வண்டி வாகனம் வாங்கும் விருப்பங்களும் நிறைவேறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். உங்களின் புதிய முயற்சிகளுக்கு குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் நல்ல பெயர் பெறலாம். புதிய நபர்களின் அறிமுகமும் கிடைக்கும். ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படும். இருந்தாலும் செலவுகளை சமாளிக்க வேண்டும். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. தேவையற்ற வீண் பேச்சுக்களை பிறரிடம் பேசாமல் இருப்பது முன்னேற்றத்திற்கு நல்வழி காட்டும். குடும்பத்தில் இருக்கும் நபர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் விட்டு கொடுத்து போவது நன்மையை தரும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கும். உடன் பணிபுரிபவர்களை நம்பாமல் தாமே அந்த வேலை செய்வதால் பிரச்சனைகளிலிருந்தும் தப்பித்துக் கொள்ளலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபமும் கிடைக்கும் என்றாலும் போட்டிகளை சமாளிக்கும் அளவிற்கு தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். வெளியூர் பயணங்களால் வெற்றிகளும் உண்டாகும். பணப்புழக்கமும் கணிசமாக அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உண்டாகும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகளும் பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும்.
பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாத பிற்பகுதியில் ஒரு சிலருக்கு தாய் வழி உறவினர்கள் வழியில் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் வாங்குவீர்கள். பிள்ளைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளையும் கேட்பீர்கள். திருமண முயற்சிகளும் சாதகமாக முடியும். மகளுக்கு நல்ல இடத்தில் வரனும் அமையும். ஆனாலும் குடும்பத்தில் அவ்வப்பொழுது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். மாத பிற்பகுதியில் உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். குடும்ப விஷயங்களில் அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனங்களில் செல்லும் பொழுது சிறு சிறு விபத்துகள் ஏற்படலாம் என்பதால் கவனமாக செல்வதன் மூலம் விபத்துகளை தவிர்க்கலாம். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளும் விலகும். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் ஏற்பட ஏற்பட்ட பிரச்சனைகளும் விலகும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். மாத பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவே இருக்கும். உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே காணப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவார்கள். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்பிருக்கிறது. அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு யோகமான மாதமாகும். ராசிநாதனால் அறிவாற்றல் வெளிப்படும். தடைப்பட்ட வேலையும் நடைபெறும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தமும் கையெழுத்தாகும். சொத்து வாங்கும் கனவும் நனவாகும். குரு பகவான் ராசியை பார்ப்பதால் செல்வாக்கு உயரும். தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வும் கிடைக்கும். உடல்நிலையில் இருந்த சங்கடமும் விலக ஆரம்பிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் விலகும். குலதெய்வ அருளும் உண்டாகும். குழந்தைக்கான ஏக்கமும் தீரும். வெகு தொலைவில் இல்லை. பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். விரயஸ்தான அதிபதி சூரியன் சஞ்சரிப்பதால் அரசு ஊழியர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுவதும் நல்லது. சுக்கிரன் சஞ்சாரம் மாதம் முழுவதும் இருப்பதால் பொன் பொருள் சேரும். செயல்களில் வெற்றி உண்டாகும். ராகு பகவானால் நட்பு வட்டம் விடி விரிவடையும். ஒரு சிலர் எதிர்ப்பாளினரின் வலையிலும் சிக்க நேரிடலாம். அதனால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் எச்சரிக்கை அவசியம். விவசாயிகளின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை எடுத்துக்கொள்வதும் நல்லது.
அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சிறப்பான மாதமாகும். குரு செவ்வாய் இணைந்து இருப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும். உங்களின் எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகும். பெரியோரின் ஆதரவால் விருப்பங்களும் நிறைவேறும். வேண்டுதலை நிறைவேற்ற குடும்பத்தினருடன் கோவிலுக்கு சென்று வருவீர்கள். வரவேண்டிய பணமும் வரும். புதிய சொத்தும் ஒரு சிலருக்கு சேரும். காவல், இராணுவம், பேரிடர் துறைகளில் பணிபுரிவோருக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த மாறுதல்களும் ஏற்படும். செய்து வரக்கூடிய தொழிலால் வெளியூருக்கு பயணம் ஏற்படலாம். வசதி வாய்ப்பும் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். சுக்கிரனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். விரயஸ்தான சூரியன் செலவுகளை அதிகப்படுத்துவார். ஒரு சிலருக்கு போலி தயாரிப்புகளை விற்பனை செய்வதால் சங்கடம் உண்டாகலாம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். ராகு பகவானால் வெளிநாட்டு முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும். செய்து வரக்கூடிய தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும். விவசாயம் செழிப்படையும். மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்பதும் நல்லது. அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நினைப்பது நிறைவேறும் மாதமாக இருக்க போகிறது. செவ்வாய் பகவான் குருவுடன் இணைவதால் சங்கடம் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்பு ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். சமூகத்தில் அந்தஸ்தும் செல்வாக்கும் உயரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இழுபறியாக இருந்த விவகாரமும் முடிவிற்கு வரும். பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும். உடல்நிலை சீராகும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். சுக்கிரனின் சஞ்சார நிலைகள் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் பல வழிகளிலுமே லாபம் வரும். வராமல் இருந்த பணமும் வரும். தம்பதிகளுக்குள் இணக்கம் உண்டாகும். சூரியன் விரயஸ்தனத்தில் மறைவதால் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். வழக்கமான வேலைகளிலுமே உங்கள் கவனம் சிதறும். சுயதொழில் செய்து வருபவர்கள் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. மற்றவர் பிரச்சனைகளில் தலையிடுவதும் பஞ்சாயத்து செய்வதும் சிக்கலை அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி தள்ளி போகலாம். வெளிநாட்டிற்கு வேலை செய்பவர்கள் ஏஜென்ட் விஷயத்தில் கவனம் தேவை. எதிலும் அவசர வேண்டாம். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை செலுத்துவதும் அவசியம். கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த செப்டம்பர் மாதத்தில் பணப்புழக்கமும் கணிசமாக அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழலும் உண்டாகும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகளும் பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாத பிற்பகுதியில் ஒரு சிலருக்கு தாய் வழி உறவினர்கள் வழியில் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் வாங்குவீர்கள். பிள்ளைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளையும் கேட்பீர்கள். திருமண முயற்சிகளும் சாதகமாக முடியும். குடும்பத்தில் அவ்வப்பொழுது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மாத பிற்பகுதியில் உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும்.
குடும்ப விஷயங்களில் அவர்களின் தலையீடுகளை அனுமதிக்க வேண்டாம். வாகனங்களில் செல்லும் பொழுது சிறு சிறு விபத்துகள் ஏற்படலாம் என்பதால் கவனமாக செல்வதன் மூலம் விபத்துகளை தவிர்க்கலாம். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளும் விலகும். சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே கிடைக்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே இருக்கும். மேலும் பரிகாரமாக விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதும், பிரதோஷ தினத்தன்று நந்தி தேவருக்கு காப்பரிசி நைவேத்தியம் செய்வதும் நன்மைகளை கொடுக்கும். அதிர்ஷ்டமான நாட்கள் செப்டம்பர் இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று மற்றும் பதினைந்து. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.